இளைஞர்களும் பெண்களும் தங்கள் உடல் நலத்தை காக்க விளையாட்டில் கவனம் செலுத்த வேண்டும் என சௌமியா அன்புமணி கேட்டுக்கொண்டுள்ளார். தருமபுரி மாவட்டம் கடத்தூர் ஊராட்சி ஒன்றியம் மோட்டங்குறிச்சி ஊராட்சி நத்தமேடு கிராமத்தில் anbumani ramadoss நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட கைப்பந்து மைதானத்தை பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், இளைஞர்களும் பெண்களும் தங்கள் உடல் நலத்தை காக்க விளையாட்டில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
ஒரு விளையாட்டு பயிற்சி மேற்கொள்ற ஒரு சின்ன பையனோ இல்ல ஒரு சின்ன பொண்ணோ இருந்தாங்கன்னா அவங்களுடைய மனம் வந்து வேற எங்கன்னா போதை பழக்கத்துக்கோ மது பழக்கத்துக்கோ போக மாட்டாங்க. ஏன்னா அந்த போதை மது பழக்கம் வந்து எப்படி வருதுன்னா, எதுவுமே பண்ணாம போர் அடிச்சுன்னு இருக்கும் போது இருக்கும். ஆனா விளையாட்டு பயிற்சி செய்யும் பொழுது நம்ம உடம்ப நல்லா வச்சுக்கணும், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். மார்ஷியல் ஆர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தற்காப்பு கலை பயிற்சிகள், இதெல்லாம் செய்யும் பொழுது உடல்நிலை நல்லா இருந்தாதான் அவங்களால வந்து அந்த பயிற்சியெல்லாம் செய்ய முடியும். அதற்கான ஒரு ஊக்க சக்தியாக தான் இந்த மைதானம், கைப்பந்து கால்பந்து விளையாட்டு மைதானத்தை இங்க நம்ம ஏற்படுத்தி கொடுத்திருக்கோம் நத்தமேடு பகுதியில. இது வந்து இளைஞர்களுக்கு நல்வழிப்படுத்துவதற்கான ஒரு முயற்சி.
இந்நிகழ்ச்சியில் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசாங்கம், தர்மபுரி சட்டப்பேரவை உறுப்பினர் எஸ் பி வெங்கடேஸ்வரன், உழவர் பேரியக்க மாநில செயலாளர் இல வேலுசாமி, பாட்டாளி இளைஞர் சங்க மாநில செயலாளர் பி வி செந்தில், மாநில அமைப்பு செயலாளர் சண்முகம் மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.